திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார். பிரம்மராயர் நிலைகொள்ளாது முன்னும் பின்னும் அலைந்தார். சட்டென்று நின்று உரக்கப் பேசினார். கருவூர் தேவரே, இப்படிப்பட்டவனைத்தான் அரசனாக்க வேண்டும் என்று அலறிக் கொண்டிருக்கின்றேன். என் பேச்சு சபையேறவில்லை. இப்பொழுது இருக்கிற சுந்தர சோழரும் சரியில்லை, ஆதித்த கரிகாலனும் சரியில்லை, மதுராந்தகனும் சரியில்லை, அருள்மொழி மட்டுமே சரி. கருவூர் தேவரே, உடனடியாக அருள்மொழியை அரசனாக்கிவிட்டால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடுமே. இல்லை, சோழ தேசம் சிதறுண்டு போகும். அடிக்குரலில் அந்த சித்த புருஷன் பதில் சொன்னார். அப்படியானால் கருவூர் தேவரே, இங்கு எதற்கு குடியமர்த்துவது? நீங்கள் சொல்வது புரிகின்றது. குந்தவையும் அருள்மொழியும் உடையார்குடிக்கு போய்விடட்டும். குந்தவை உடையார்குடியிலிருந்து இன்னும் வடக்கே போய் காஞ்சிபுரமோ அல்லது மேல்பாடியோ போய் தங்கிக் கொள்ளட்டும். அவளுக்கு திருமணமாகிவிட்டால் அவளுடைய கணவன் அவன் வீட்டிற்குத்தானே அவள் போக வேண்டும். எனவே இதை பற்றி நாம் அதிகம் அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அருள்மொழிதான் நமக்கு முக்கியம். உடையார்குடி ஒரு நல்ல இடம். அங்குள்ள மக்கள் சோழ தேசத்தின் விசுவாசிகள். வடக்கே ஒரு நாள் பயணம் செய்தால் தமிழ்நாடு போய்விடலாம். அருள்மொழியைப் போல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இளைஞனுக்கு உடையார்குடி ஒரு சரியான பிரதேசம். ஏரி பாசனத்தால் மக்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சந்தோஷத்திற்கு நடுவே வாழ்க்கையை அருள்மொழி நன்கு அனுபவிக்கட்டும். பழையாறையில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அவ்வப்பொழுது தூதுவர்கள் மூலம் சொல்லி அனுப்புங்கள். ஒரு நல்ல ஒற்றற்படையை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அம்மன்குடியிலிருந்து பழையாறைக்கு தினமும் போய்விட்டு வாருங்கள். இங்கு 2 நாட்களுக்கு ஒருமுறை வந்து போனால் போதுமானது. பழையாறையில் ஆட்சி செய்ய அவர்களுக்கு உதவி செய்ய பல பேர் இருக்கிறார்கள். உங்களின் முக்கியத்துவம் சற்று மட்டமாக போகும் காலம் இது. நீங்கள் தாராளமாக உங்கள் ஜபதபங்களில் ஈடுபட்டு கொள்ளலாம் பிரம்மராயரே. எப்படி ரகசியமாக வந்தீர்களோ அப்படியாக ரகசியமாகவே போய் வாருங்கள். கருவூர் தேவர் விடை கொடுத்தார். குந்தவையும் அருள்மொழியும் பிரம்மராயரும் வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது அவர்களையே உற்று பார்த்தார். இன்னும் சில தினங்களில் மோசமான நிகழ்ச்சிகள் ஏதேனும் நடக்கலாம். அதற்கு மனசை தயார் செய்து கொள்ளுங்கள். பதட்டமில்லாமல் இருக்க ஒவ்வொரு வினாடியும் பழகி கொள்ளுங்கள். அப்பாவிற்கு ஆபத்து எதுவும் வருமா? வரலாம். கருவூர் தேவர் மெல்லச் சொன்னார். அவர்கள் மூவரும் குதிரையை ஏறி மௌனமாக பழையாறையை நோக்கி புறப்பட்டார்கள். மறுநாள் பிற்பகல் உடையார்குடி நோக்கி தங்களுடைய உடைமைகளுடன் அருள்மொழியும் குந்தவையும் நகர்ந்தார்கள். உடையார்குடி சிவன் கோவிலில் ஒரு பிரார்த்தனை இருக்கிறது என்று குந்தவை சொல்ல, அக்காவிற்கு துணையாக போவதாக அருள்மொழி சொன்னான். அரச குடும்பத்தினர் யாரும் நம்பவில்லை. ஆனால் சந்தோஷப்பட்டனர். செம்பியன் மாதேவியின் அரண்மனை பூஜை மணி ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. மந்திர சப்தங்கள் ஒலித்து கொண்டே இருந்தன. பூரண ஆகுதி நடந்ததும் ஒரு துணி மூட்டை அவளிடம் கொடுக்கப்பட்டது. துணி மூட்டையில் பல வேர்கள் இருக்கின்றன. அந்த வேர்களுக்கு பல சக்திகள் இருக்கின்றன. நீங்கள் யாரை நோக்கி ஏவ வேண்டுமோ அவர் பெயரை சொல்லி இந்த துணி மூட்டையை பிரித்தாலே போரும். க்ஷண நேரத்தில் இதில் உள்ள சக்திகள் நீங்கள் தாக்கச் சொன்னவரை தாக்கிவிட்டு வந்துவிடும்.
அவர் வலிவு மிகுந்தராக இருந்தால் அவருக்கு பல்வேறு விதமான மயக்க நிலையை கொடுத்து அவரை உலர வைத்து மடங்க வைத்துவிடும். சம்பந்தப்பட்டவரை உச்சியிலிருந்து கீழே தள்ளியோ ஆற்றில் தள்ளியோ அல்லது சரியான இடத்தில் இடற விட்டோ பழியை தீர்த்துவிடும். சிறிதளவு ரத்தம் சிந்தினால் கூட போதும், அந்த ரத்தத்தை உறிஞ்சிக்கொண்டு அவர்களுக்கு நோயை கொண்டு வந்துவிடும். சித்தப்பிரமை ஏற்பட வைத்துவிடும். எப்படியாவது எங்கேயாவது இடித்து கொண்டு அவன் சிறிதளவு ரத்தம் சிந்த வேண்டும் என்பதே முக்கியமான நோக்கம். அப்படி ரத்தம் சிந்த வைக்க ஒரு சக்தி ஏற்பாடு செய்கிற பொழுது மற்ற சக்திகள் அந்த ரத்தத்தை குடிப்பதற்கு ஆவலாக பின்தொடர்ந்து அலையும். அவர் மரணம் மிக கோரமாக இருக்கும். நிதானமாகவே விவரித்தபடி சேரதேசத்து அந்தணர்களான ரவிதாசனும் பரமேஸ்வரனும் ஒரு மூட்டையை மரியாதையுடன் செம்பியன் மாதேவியிடம் கொடுக்க அவள் அதை வாங்கி கொண்டாள். தரையில் வைத்தாள். உட்கார்ந்து கொண்டாள். கைகளை கூப்பினாள். மூட்டையை பிரித்தாள். என் பிள்ளைக்கு எதிராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்ற ஆதித்த கரிகாலன் அடியோடு ஒழிய வேண்டும். முடிச்சை அவிழ்த்தாள். உள்ளுக்குள் இருந்த வேர்கள் புரண்டு விழுந்தன. ஏதோ நகர்ந்து போனது போல் எல்லோரும் உணர்ந்தனர். ஆறாவது கோப்பை மதுவை குடிக்க முடியாமல் கீழே போட்டுவிட்டு படுக்கையில் சாய்ந்த ஆதித்த கரிகாலன் தன் மீது 6-7 பேர் ஏறி உட்கார்ந்து கொள்வதை உணர்ந்தான். யார் அது என்று உதறிவிட்டு எழுந்தான். மறுபடியும் தரையில் விழுந்தான். ஒரு மனிதன் எதிரிகளோடு சண்டையிட்டு இறந்து போகலாம். காட்டு மிருகங்களால் சூழப்பட்டு அவற்றால் தாக்கப்பட்டும் மரணமடையலாம். நோயுற்றும் வீழலாம். கல் தடுக்கி இறப்பு நேரலாம். ஆனால் யாரோடு சண்டை போடுகின்றோம், எவரால் தாக்கப்படுகின்றோம், எதனால் நம்மை மரணம் நெருங்குகின்றது என்று தெரியாமல் சூட்சும சக்திகளால் சிறிது சிறிதாக கொல்லப்படுவதை விட மிக கொடுமையான விஷயம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. இதனால்தான் ஏவலும் பில்லி சூனியமும் இழிவான விஷயங்களாக கருதப்படுகின்றன. ஆண்மையற்ற பேடித்தனமாக அவை வர்ணிக்கப்படுகின்றன. நல்லவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்ய மாட்டார்கள். மனிதர்களிலேயே கேவலமானவர்கள்தான் சூட்சும சக்திகளை தங்கள் வசத்திற்கு கொண்டு வந்து இப்படிப்பட்ட சக்திகளின் மூலம் தங்களின் எதிரிகளை அழிக்க முற்படுவர். ஆதித்த கரிகாலன் தவித்தான். முன்னும் பின்னும் அலைந்தான். படுக்கையை விட்டு வெளியே வந்தான். அவனை தொடர்ந்து பல பேர் வருவது போல் ஒரு பிரமை இருந்தது. யாரோ கைகளையும் கால்களையும் பிடித்து இழுத்து இடற வைப்பது போல் ஒரு நினைப்பு எழுந்தது. தப்பு மதுவின் மீதா, தன் உடம்பின் மீதா, மனோநிலையின் மீதா, அல்லது இந்த இடத்தின் மீதா என்று புரியாமல் தவித்தான். யாரையேனும் உதவிக்கு கூப்பிட வேண்டும் என்று வாய் திறந்த போது வாயும் அடைக்கப்பட்டு விட்டது. தொண்டையிலிருந்து மூச்சு மட்டும்தான் வெளியே வந்தது. குரல் வெளிவரவில்லை. பலமுறை முயற்சி செய்தும் தொண்டையில் இருக்கின்ற நாளங்கள் அசையவில்லை. அந்த குரல் நாளங்களையும் யாரோ இறுக்கி பிடித்து கொண்டிருப்பது போல் தோன்றியது.
வெறும் கர் என்ற சத்தம் அடிச்சத்தமாக ஒன்று வெளிவந்தது. தான் குடித்த மது மிகவும் மோசமானது. இனி குடிக்கவே கூடாது என்று தீர்மானம் செய்து கொண்டான். இப்படி ஒரு நிலைமை தனக்கு வந்ததே இல்லையே. இதற்கு முன் பலமுறை மது குடித்தும் இப்படி ஒரு அனுபவத்தை பெற்றதே இல்லையே. ஏன் இப்படி, ஏன் இப்படி என்று புரியாமல் தவித்தான். மூச்சு திணறியது. நல்ல காற்று வேண்டும் என்று தோன்றியது. உடம்பெல்லாம் எரிந்தது, அரித்தது, வியர்வை பொங்கியது. துர்நாற்றம் அவனை சுற்றி இருந்தது. தன் உடம்பிலிருந்து தான் அது வருகிறதா, வாயிலிருந்து வருகின்றதா, அல்லது இந்த மாடிப்படியிலிருந்து வருகிறதா என்று தெரியாமல் தவித்தான். வேகமாக படியிறங்கி மாளிகையின் மேல் மாடிக்கு போனான். கடம்பூர் அரண்மனை சோழ எல்லைகளை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இரவு அங்கு தங்க நேர்ந்தது. தஞ்சாவூர் அரண்மனையோடு ஒப்பிடும் பொழுது இந்த கோட்டை மிகவும் சிறியது. மண் சுவர் எழுப்பப்பட்டது. அதுபோல் உள்ளுக்குள் இருக்கின்ற அரண்மனையும் விசாலமானதில்லை. அவ்வப்போது பல அரசர்களால் பல்வேறு காலங்களில் பல்வேறு கோணங்களில் கட்டப்பட்டு விசித்திரமான உருவத்தில் இருப்பது. மனம் போனபடி பல தலைமுறையில் பல பேர் கைவைத்து கட்டியதால் வலதுமாக திரும்பி இருந்தது. எந்த அமைப்பும் இல்லாமல். மேல் மாடத்திற்கு ஏறி சில்லென்று காற்றுப்பட ஆதித்த கரிகாலன் மெல்ல சுதாரித்து கொண்டான். அரண்மனை உச்சியிலிருந்து பார்க்கும் பொழுது கோட்டை சுவரில் யாரோ இரண்டு பேர் ஏறி நிற்பது தெரிந்தது. கோட்டைக்கு காவலர்கள் என்று எவரையும் காணோம். அல்லது காவல் இருப்பவர்களின் முறை வைத்து தூங்க போய்விட்டார்கள் என்று தோன்றியது. ஒருவர் தூங்கினால் போதும், பட்டாளமே இரவு நேரத்தில் தூங்கப் போகும். தஞ்சாவூர் அரண்மனையில் இரவு காவல், பகல் காவல் என்று தெளிவான பிரிவுகள் உண்டு. காவலில் தூங்கியவர்களுக்கு கசையடியும் உண்டு. ஆனால் இங்கே அடிப்பவர்களும் இல்லை, அணைப்பவர்களும் இல்லை. கொடும்பாளூர் அரண்மனை வெறும் சோம்பேறி கும்பலாக இருந்தது. இப்பொழுது மட்டும் கையில் ஒரு வில் இருந்தால், இரண்டு அம்புகள் கிடைத்தால் கோட்டை ஏறி நிற்பவர்கள் இரண்டு பேரையும் தொலைத்து விடலாம். இருட்டில் நிழலாக அந்த உருவங்கள் தெரிந்தன. சுவரில் ஒன்றன் பின் ஒன்றாக நகர்ந்தன. மிக எளிதாய் மரத்தில் தாவி அங்கிருந்து தரையில் இறங்கின. டேய், யாரது என்று ஆதித்த கரிகாலன் மறுபடி உரக்க கத்தி பார்த்தான். ஆனால் சப்தம் எழவே இல்லை. மதில் சுவரை பிடித்து கொண்டு எங்கே என்று பார்த்தான். தலை சுற்றியது. யாரோ தள்ளி விடுவது போல் தோன்றியது. யாரோ காலை வாரி உச்சியிலிருந்து தரையில் வீச முயற்சிப்பது போல் தெரிந்தது. வேறு யாரோ தோளில் அமர்வது போலும் இருந்தது. இன்னொருவர் வயிற்றுக்குள் புகுந்து கெடுதல் பண்ணுவது போல் இருந்தது. ஆதித்த கரிகாலனால் இந்த இம்சையை தாங்க முடியவில்லை. சட்டென்று அவன் இறைவனை நினைவு கூர்ந்தான். ஆதித்த கரிகாலன் இறைவனை நினைவு கூர்ந்து பல வருடங்கள் ஆகிவிட்டிருந்தன.
இறையே, இனி தஞ்சை தளிக்குளத்தார் ஈஸ்வரனே வந்தனம். எனக்கு ஏன் இந்த வேதனை? எனக்கு எதற்காக இந்த இம்சை? என்னை யார் என்ன செய்கின்றார்கள்? மதுவின் மயக்கமா? வேறு ஏதேனும் விஷம் கலந்து வைத்து விட்டார்களா என்ன? என்ன நடக்கிறது என்னை சுற்றி? இதுவரை அனுபவித்திராத ஒரு இம்சையை நான் அனுபவிக்கிறேன். இறையே, இறையே, என் சிவபெருமானே! ஆதித்த கரிகாலன் கை கூப்பினான். சட்டென்று சகலமும் விலகியது போல் வெறு விடுதலை உணர்வு ஏற்பட்டது அவனுக்கு. காற்றில் குளுமை அதிகரித்தது. மனம் தெம்பு அடைந்தது போல் தெரிந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தான் அவன். இப்பொழுது அவனுக்கு 20 முழ தூரத்தில் சில பேர் கும்பலாய் நின்றிருந்தார்கள். அவனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிரிப்பு ஒலி அங்கிருந்து வந்தது. ஆதித்த கரிகாலன் பயந்தான். பயத்தை துடைத்து மறுபடியும் அவர்களை உற்று பார்த்தான். அவர்கள் மீண்டும் சிரித்தார்கள். ஆதித்த கரிகாலன் மறுபடியும் பயந்தான். மேல் தளத்திலிருந்து கீழே இறங்கினான். அவர்கள் அவனை தாண்டி கொண்டு முன்னே சென்றார்கள். முன்னேயும் இருந்தார்கள், பின்னேயும் இருந்தார்கள். எங்கு திரும்பினாலும் அங்கு நின்றார்கள். ஆதித்த கரிகாலன் மாடி வளைவில் நின்று கொண்டான். என்ன செய்வதென்று யோசித்தான். எங்கோ ஆட்கள் நகர்கின்ற அரவம் கேட்டது. மறுபடி குரல் கொடுக்க முயற்சித்தான். குரல்தான் எழும்பவில்லை. மெல்ல தடவி இருட்டில் தரை இறங்கினான். படிகள் போய்க்கொண்டே இருந்தன. எந்த இடத்திலும் ஏறும் பொழுது சில படிகளே இருந்தது போல்தான் தோன்றியது. ஆனால் இறங்கும் போது மட்டும் படிகள் அதிகம் இருந்தன. எங்கே இருக்கிறோம் என்று தெரியவில்லை. ஆதித்த கரிகாலன் திணறினான். மறுபடியும் மூச்சு தட்டியது. துர்நாற்றம் வீசியது. கண்களில் வலி ஏற்பட்டது. காதுகளில் ரீங்காரம் அதிகரித்தது. நெஞ்சில் பாறாங்கல்லை வைத்தது போல் கனத்தது. உடம்பில் ஏதோ தவறு, மிகப்பெரிய தவறு, மரணம் போல் வருகின்ற தவறு. ஆதித்த கரிகாலன் கைகளையும் கால்களையும் உதறி நோக்கி கொண்டான். மறுபடியும் கைகூப்ப முயற்சித்த பொழுது அந்த கைகள் தட்டிவிடப்பட்டன. இருட்டில் கைகூப்பு பலமாக இருந்தது. எதையேனும் பிடித்து நிற்கும்படி தோன்றியது. அடுத்த ஆதித்த கரிகாலன் துழாவி துழாவி பார்த்தான். ஏதோ தட்டுப்பட்டது. மிருகத்தின் உடம்பு போல் தோன்றியது. வேகமாக தடவ அது மிருகமல்ல, ஒரு பொம்மை என்று தோன்றியது. ஆதித்த கரிகாலன் அந்த மிருகத்தை கட்டிக்கொண்டான். நன்கு மேலும் கீழும் தடவி பார்த்த பொழுது ஒரு புலி, வைக்கோல் அடைக்கப்பட்ட புலி அது என்று தோன்றியது. உறுதியாய் பூமியில் நிற்க ஆதித்த கரிகாலன் அதை கட்டிக்கொள்ள ஒரு சாளரம் திறந்தது. சாளரத்தின் வழியே வெளியே இருக்கின்ற இருட்டு உள்ளே வந்தது. உள்ளே இருக்கும் இருட்டு வெளியே இருக்கும் இருட்டுக்கு மெலிதாக இருந்ததால் அந்த மெல்லிய இருட்டின் வழியே யாரோ உள்ளே வருவது தெரிந்தது.
கற்கள் தட்டும் ஓசை கேட்டது. பஞ்சுகள் பற்றி கொண்டன. பஞ்சிலிருந்து பந்தம் பற்ற வைக்கப்பட்டது. ஆதித்த கரிகாலன் தனக்கு உதவிக்கு ஆள் வந்துவிட்டது என்று நினைத்தான். இத்தனை நேரம் எங்கேடா போயிருந்தீர்கள் என்று சினந்து கொண்டான். என்ன கோட்டை இது? என்ன காவல் இது? யார் எங்கிருக்கிறார்கள் என்று எவருக்கும் தெரியவில்லை. எல்லோருமே உறங்குகின்ற கோட்டை கொடும்பாளூர் கோட்டையாகத்தானடா இருக்கும். யார் நீ என்று அதட்ட எதிரே உள்ளவன் மௌனமாக எழுந்திருந்தான். அவன் கடம்பூர் ஆளாக தெரியவில்லை. அவன் அகலமும் உயரமும் நடுநாட்டு வீரர்களை விட அதிகமாகி இருந்தது. அவன் சிகை அலங்காரம் வேறு விதமாக இருந்தது. குடுமி முன்னே தொங்கியது. ஆதித்த கரிகாலனுக்கு சட்டென்று பயம் கவ்வியது. சூழ்ந்த ஆதித்த கரிகாலன் முகத்துக்கு மேல் வந்தது. ஆதித்த கரிகாலன் பயந்தான். வேற்று மனிதர்கள் உள்ளே புகுந்து விட்டார்களா? இந்த இடத்தில் தங்கியதே தவறா? கடம்பூர் அரண்மனையில் இவ்வளவு எளிதாக ஆட்கள் உள்ளே நுழைகிறார்கள் என்றால் தவறு கடம்பூர் அரண்மனையின் மீதா அல்லது இது தெரியாத தன் மீதா என்று எண்ணத் துவங்கினான். சுளுந்து கொண்டு வந்த மனிதர்களுக்கு பொதுவாக நகர்த்தப்பட்டது. அவர்களின் முகமானது வெளிச்சத்தில் நிழலாடியது. ரவிதாசன், இன்னொருவன் பரமேஸ்வரன். அவர்கள் அந்தணர்கள், மதுராந்தகனின் ஆட்கள். செம்பியன் மாதேவி ஓலை கொடுத்து அழைத்து வந்து பதவி கொடுத்து பாராட்டப்பட்ட முன்குடுமி சோழியர்கள், அதாவது எதிரியின் கையாட்கள். அவர்களுக்கு இங்கென்ன வேலை? எதற்காக என்னை தேடி வந்திருக்கிறார்கள்? ஏன் சாளரத்தின் வழியாக குதித்தார்கள்? சுற்றுமுற்றும் ஆதித்த கரிகாலன் பார்த்தான். ஏதேனும் ஆயுதம் இருந்தால் கையில் வைத்துக் கொள்ளலாம் என்று தோன்றியது. செத்த புலியின் கழுத்தில் ஒரு சங்கிலி கட்டப்பட்டிருந்தது. சங்கிலி கோட்டை சுவர் வரை போயிற்று. இதில் அலங்காரமாக இருந்தாலும் இப்பொழுதுக்கு இது உதவும். முழு பலத்தோடு புலியின் கழுத்தில் இருந்த சங்கிலியை பளிச்சென்று அறுத்தான். புலியின் கழுத்து துண்டாகி விழுந்தது. மறுமுனையில் சுவரில் பதிக்கப்பட்டிருந்ததையும் இழுத்தான். சுவரில் இருந்த சங்கிலி வேரோடு பெயர்ந்து வந்தது. சட்டென்று எதிரில் இருப்பவர்களின் மீது வீச சுளுந்து எகிறி வேறொரு பொம்மையின் மீது விழுந்தது. அவர்கள் நகர்ந்து கொண்டனர். வாட்களை உருவும் ஓசை தெளிவாக கேட்டது. ஆதித்த கரிகாலன் வயிற்றில் மறுபடியும் ஒரு பயத்தை உணர்ந்தான். புஜபலியும் மனத்தின்மையும் உள்ள ஒரு சத்திரியனுக்கு போர்க்களம் நோக்கி போவது போல் சந்தோஷம் உலகத்தில் வேறெதுவும் இல்லை. ஒருவன் தன்னை தன் இடுப்பை நிரூபிப்பதற்கு இந்த இடம் உகந்ததா? அந்த இடத்தை விட மிகுந்த சக்தியோடு அணுகிறான். அரசு வித்தான ஆதித்த கரிகாலன் சிறு வயது முதற்கொண்டே தன்னை பல்வேறு விதமான போர்க்களத்திற்கு தயார் செய்து கொண்டு போரை விரும்பி பார்த்து விரும்பி ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெற்றவன். ஒருவேளை வெற்றி பெறாமல் தோல்வியுற்றிருந்தால் போர் எதற்கு? பூமி சமாதானமாக இருக்க வேண்டும் என்று ஏதேனும் மற்றவர்களிடம் போய் கூறியிருக்கலாம். ஆனால் முழு ஈடுபாட்டோடு போர் பயிற்சியில் ஈடுபட்டவனாதலால் போரை விரும்பி நேசித்து கவனித்ததால் வெற்றிகள் எளிதில் வந்தன. அதுவும் தவிர பாட்டனார் இடங்களை தந்தையார் இழந்துவிட அதை மீட்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு பேரனுக்கு வந்து சேர்ந்தது. முதல் வெற்றி, அடுத்த வெற்றி, அதற்கடுத்த வெற்றி என்கின்ற பல போர் வெற்றிகள் ஆதித்த கரிகாலனை போர் வெறியனாகவே மாறச் செய்துவிட்டன. குமரி முதல் இமயம் வரை சோழ தேசம் பரந்து இருக்க வேண்டும், அதை நின்று ஆளுமை செய்ய வேண்டும் என்ற பேராவலும் ஏற்பட்டது. கங்கை வரை போக வேண்டும் என்றும் கடல் கடந்து புலிக்கொடி பறக்க வேண்டும் என்றும் அவன் மனதார விரும்பினான். என்ன செய்வது என்று தெரியாமல் வேகம் மட்டுமே தன்னிடம் வைத்து கொண்டிருந்தான். அவனை வழிப்படுத்த சரியான உதவி அவனுக்கு கிடைக்கவில்லை. கிடைத்த பிரம்மராயரையும் அவன் முற்றிலும் பயன்படுத்தி கொள்ளவில்லை. அந்தணர்களோடு நான் பேசுவதில்லை என்று எடுத்த எடுப்பிலேயே அவரிடம் சொல்ல அவர் அவனிடமிருந்து பின் வாங்கினார். தன்னால் சண்டையிட முடியும் என்று அவர் நிரூபித்தும் கூட அவருடைய ஈவு இரக்கங்களை இப்பொழுது போர் வேண்டாம், பிற்பாடு செய்து கொள்ளலாம் என்று ஒத்தி போட்ட ஆதித்த கரிகாலன் அறவே அவரை வெறுத்தான். மதுரையை ஜெயித்தாகிவிட்டதென்றால் ஈழத்திற்கு போக வேண்டும், ஈழத்தை ஜெயித்தாகிவிட்டதென்றால் கடாரத்திற்கு போக வேண்டும், இடையறாது எல்லா நாட்களிலும் போரில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும் என்ற ஆதித்த கரிகாலனுடைய அவஸ்தையை அவர் கடுமையாக மறுத்தார். நீ மட்டும் போர் செய்யவில்லை, உன் பின்னால் பல லட்சம் வீரர்கள் வருகிறார்கள். தங்கள் குழந்தையை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு உனக்காக வருகிறார்கள். அவர்களுக்கு ஓய்வு தேவை. படையை இடையறாது போரில் ஈடுபடுத்தி கொண்டே இருந்தால் நிச்சயம் தோல்விதான் கிடைக்கும் என்று அவர் சொன்னதை அவன் நம்ப தயாராக இல்லை. அவனுடைய தகப்பனார் சுந்தர சோழனின் மனச்சோர்வும் அவனுக்கு வெறுப்பாகத்தான் இருந்தது. இவர் ஒரு சிவனடியார், இவருக்கு நீ மரியாதை செய்ய வேண்டும் என்று தாயோ பாட்டியோ கட்டளையிடும் பொழுது இதெல்லாம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், என்னை கூப்பிடாதீர்கள் என்று ஒரே வார்த்தையில் மறுத்து விடுவான். குறைந்தபட்சம் எழுந்து நின்று கையாவது கூப்பக்கூடாதா என்று குடும்பத்தார்கள் கேட்க மிகுந்த அலுப்போடு எழுந்து நிற்பான். சீக்கிரம் முடியுங்கள் என்று சிவனடியார் முன்பு சீறுவான். சோழர் குலத்தில் முற்றிலும் வேறான ஒரு பிள்ளை பிறந்திருப்பதைக் கண்டு அரச குடும்பத்தினர் மனம் மருகினர். இளவரசனாக இருக்கும் பொழுதே இத்தனை வேகமாக இருக்கின்றானே, இவன் அரசனானால் இந்த பூமி தாங்குமா என்று கவலைப்பட்டார்கள். நல்லவர்களின் நட்பை உதறிவிட்டு எப்பொழுதும் யுத்தத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவனால் தேசம் சுபிட்சமாக விளங்காதே, பாழடைந்து போகுமே என்று பேசியும் கொண்டார்கள். தெளிவுமிக்க படை வீரர்களும் அவனுக்கு போக்கு பிடிக்காதவர்களாகத்தான் இருந்தார்கள். இரவு நேரத்தில் பாண்டியர்கள் உள்ளே புகுந்து கிராமங்களை சூறையாடுகிறார்கள் என்று கேள்விப்பட்டதும் அதே விதமாக மதுரையை சூறையாட வேண்டும் என்று அவன் விரும்பினான்.
படைத்தலைவர்கள் தேவையில்லை. அவர்கள் 10 பேரும் 20 பேருமாக வந்து கொள்ளையடிக்கிறார்கள். இரவு நேரத்தில் வருகிறார்கள். நம்மிடம் 1,00,000 வீரர்கள் உண்டு. வெறுமே விடியற்காலையில் உள்ளே நடந்து போனால் மொத்த மதுரை நகரம் வசப்பட்டுவிடும் என்று சொன்னாலும் அவன் மதுரை வசப்படுவதை விட அழிக்கப்படுவதையே அதிகம் விரும்பினான். என் குடிப்படைகளையும் வீரர்களையும் அடித்து கொன்றவர்கள் அல்லவா? அதே விதத்தில் நானும் ஈடுபட விரும்புகிறேன். இதைவிட பல மடங்கு மோசமாக நான் உனக்கு பாடம் கற்பிக்க விரும்புகிறேன். அடிப்பதில் வேதனை தெரிந்தால், அடித்தால் வலிக்கும் என்று உணர்ந்தால்தான் அடுத்த முறை நீ அடிக்காது இருப்பாய் என்று சொல்லி இரவு நேர படையெடுப்பை நடத்தினான். கதற கதற அடித்தான். பகல் நேரத்தில் மிக கொடுமையான தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டன. ஒவ்வொரு குடும்பத்தைச் சேர்ந்த எவராயினும் 6 வயதிலிருந்து 60 வரை உள்ளவர்கள் சவுக்கால் விளாசப்பட்டார்கள். தரையில் உட்கார வைக்கப்பட்டார்கள். ஆதித்த கரிகாலனின் வேகம் சோழப்படைகளுக்கே கலவரம் கொடுத்தது. பிரம்மராயரிடம் வந்து முறையிட்டார்கள். இவர்தான் இனி படைக்கு தலைமை தாங்க வேண்டுமா? இவர்தான் அரசராக வருவாரா? இது நல்லதல்ல, நிம்மதியாக இருக்காது. படைகள் நிம்மதியாக இல்லை என்றால் போரில் ஏதேனும் ஒரு நாள் தோல்வி நிச்சயம். புறங்காட்டி ஓடுகின்ற ஒரு நேரம் வந்தால் நமது படைகள் சோழ தேசத்திற்கே வராமல் வெகு தூரம் சென்று வேறு தேசத்திற்கு போய் சேர்ந்து கொள்வார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. இடையறாது 16 கல் தொலைவு நடத்தி அழைத்து கொண்டு போகிறார்கள். பல வீரர்கள் சுருண்டு விழுகிறார்கள். நடக்காது போனால் கடுமையாக எதிர்த்து ஏசுகிறார்கள். அவர்களால் 16 கல் நடக்க முடிகிறது. அவர் வயது வேறு, எங்களுடைய வயது வேறு. பிரம்மராயரிடம் அடிக்குரலில் பலர் முறையிட்டார்கள். கொள்ளையடித்த பணத்தை பதித்து வைத்துக் கொள்கிறோமோ என்று சந்தேகப்படுகிறார். எல்லோரையும் ஆற்றில் குளிக்கச் சொல்லிவிட்டு உடைகளை சோதனை போடுகிறார். அது எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது, ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுகிறது என்று கூறினார். பிரம்மராயர் கவலைப்பட்டார். ஆதித்த கரிகாலனிடம் பேசினார். ஆதித்த கரிகாலன் சீறி எழுந்தான். வாளை உருவிக்கொண்டு, எவன் சொன்னவன், அவன் பெயரை சொல்லுங்கள் என்று அவருடைய தோளை பிடித்து உலுக்கினான். பிரம்மராயர் சபையை விட்டு எழுந்து போய்விட்டார். அவர் சபையை விட்டு போன வேகம் இனி திரும்ப இங்கு வரமாட்டேன் என்பது போல இருந்தது. உன்னோடு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லுவது போல இருந்தது. அந்த நேரம், அவர் எழுந்த அதே நேரம் ஆதித்த கரிகாலன் ஒரு பயத்தை உணர்ந்தான். அந்த பயம் இப்பொழுதும் ஏற்பட்டது. இருட்டு பயமில்லை. பல்வேறு நேரங்களில் ஆதித்த கரிகாலன் கடும் இருட்டில் எதிரிகளுக்காக காத்திருந்திருக்கின்றான். எதிரிகளை நோக்கி நடந்தும் இருக்கின்றான். எதிரிகளை கண்டும் பயமில்லை. வாட்களை உருவும் சத்தம் கேட்டும் கலவரமில்லை. பல நூறு வாட்கள் பளிச்சென்று உருவி தன் எதிரே பளபளத்து காட்ட முடிந்த பொழுது ஆனந்தத்தால் தான் கொக்கரித்திருக்கின்றான். அத்தனை பேரையும் வெட்டி வீழ்த்துவேன், முழு பலத்தோடு அடித்து கொல்லுவேன் என்று ஆரவாரமும் செய்திருக்கின்றான்.
எவனெல்லாம் வாளை உயர்த்தினானோ அவனுக்கு வலதுகை இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று கட்டளையும் இட்டிருக்கின்றான். அப்படி செய்தும் இருக்கின்றான். புதர்களில் இருந்தும் பாறைகளில் இருந்தும் பல நூறு அம்புகள் பாய்ந்து வருகின்ற பொழுது சட்டென்று சமாளித்து பதுங்கிக் கொண்டு அம்பு எங்கிருந்து வருகிறது என்பதை எழுந்து ஆராய்ந்து இருட்டும் வரையில் காத்திருந்து இருட்டிய பிறகு புலிகளைப் போல் பாய்ந்து அந்த கடும் இருட்டில் எதிரிகளை துவம்சம் செய்து யார் அவர்கள் என்று கண்டுபிடித்து மூலத்தையே அறுத்து எறிந்தவன் ஆதித்த கரிகாலன். அவனுக்கு இப்பொழுது உடம்பு நடுங்கியது. யார் யாரோ யார் யாரோ தன்னை தாக்குகிறார்கள் என்று பயந்தான். ஆயுதமின்றி மாட்டிக்கொண்டோமே என்று நடுங்கினான். படிகள் எப்படி போகின்றன என்பதை எகிரி விழுந்த சுளுந்தின் வெளிச்சத்தின் வழியே உற்று பார்த்து அந்த பக்கம் நகர முயற்சி செய்த பொழுது தரையில் ஏதோ எட்டி தள்ளப்பட்டது. மரக்கட்டை நகர்வது போல் இருந்தது. கால்களை மிக ஜாக்கிரதையாக வைத்துக்கொண்டு அவன் நடக்க ஒரு கட்டை இடறியது. தடுமாறி அருகில் இருந்த பெரும் பித்தளை பாத்திரத்தை பிடிக்க அது உருண்டு போய் விழுந்தது. ஆதித்த கரிகாலனும் நிலை குலைந்து வலப்பக்கமாக சாய்ந்து விட்டான். சுருக்கென்று உடம்பு முழுவதும் ஒரு வலி ஏற்பட்டது. உதறி எழுந்த பொழுது இடுப்பு முழுவதும் இரத்தம் வழிந்தது. உட்கார்ந்து தடவிய பொழுது பலகையில் ஆணி கூர்மையாக அடிக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. ஆதித்த கரிகாலன் திடுக்கிட்டு விட்டான். தான் எங்கும் நகர்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஆணியில் அறப்பட்ட பலகை பல திக்குகளில் தகர்த்திருப்பது தெரிந்தது. கையில் ஆயுதமில்லை, இடுப்பில் இரத்தம் வழிகிறது. நாலா பக்கமும் பலகையை தள்ளிக்கொண்டே இருப்பதை அவன் உணர்ந்தான். மறுபடியும் சுளுந்து கொளுத்தப்பட்டது. எதிரே இருந்த அந்தணர்கள் இவனை முறைத்து பார்த்தார்கள். கண்களில் வெறி தோன்ற அவனையே கவனித்தார்கள். அவனுடைய அடித்தொண்டையிலிருந்து உரக்க கத்தினான். அவன் அவர்கள் மீது ஒரு பழைய மரத்தை வீசினான். கந்தை துணியை வீசி அடித்தான். ஆதித்த கரிகாலன் அருவருப்பானான். என்ன இது? யாரை அவமானப்படுத்துகிறீர்கள்? யார் இங்கே என்று மறுபடியும் கத்த இந்த முறை ஒரு இரும்பு துண்டை எடுத்து அவன் மீது வீசி அடித்தார்கள். இரும்பு துண்டு தோளில் பட்டு விழுந்தது. ஆதித்த கரிகாலன் கையில் இருக்கின்ற சங்கிலியால் அவர்களை நோக்கி அடித்தான். அவர்கள் நகர்ந்து கொண்டனர். சட்டென்று இடுப்பில் ஒரு வலி ஏற்பட்டது. இடுப்பை யாரோ இழுத்து முறுக்குவது போல் தோன்றியது. உடம்பில் உள்ள சக்தியெல்லாம் வேகமாக குறைந்து வருவதை உணர்ந்தான் அவன். தோளில் யாரோ அமர்ந்து கொண்டார்கள். தலையை பலமாக யாரோ தட்டினார்கள். கழுத்தை பிடித்து இழுத்தார்கள். வயிற்றில் ஓங்கி குத்தினார்கள். நாலா பக்கமுமாக இழுத்தார்கள். அவன் குடித்தது போல் தள்ளாடினான். நாலா பக்கமும் நடந்தான். 2 முறை ஆணி பலகையை மிதித்தான். உள்ளங்கால்களில் ஆணிகள் குத்தி ரத்தம் வந்தது. குத்தப்பட்ட எல்லா இடத்திலும் யாரோ வாய்வைத்து அதை உரிவது போல் தோன்றியது. பலம் கொண்ட மட்டும் ஆதித்த கரிகாலன் கத்தினான்.
தொலைவிலே யாரோ நகர்கின்ற சத்தம்தான் கேட்டது. யாரது என்கின்ற சத்தமும் கேட்டது. வந்தவர்கள் ஆதித்த கரிகாலனை நோக்கி வாளை உயர்த்தினர். அவன் கால் வைத்து பலகையை தாண்டி வந்ததும் நீண்ட வாளால் அவனை புறங்கையில் ஓங்கி அடித்தார்கள். அவன் துடிதுடித்து உட்கார்ந்த பொழுது புஜத்தில் மறுபடி தாக்கினார்கள். ஏதேனும் ஒரு வாள் கொடுத்து விட்டு பேசடா பேடியே, பேடி அந்தரனையே என்று ஆதித்த கரிகாலன் சொல்ல, பின்புறத்திலிருந்து யாரோ நகர்வது தெரிந்தது. யார் என்று திரும்பி பார்க்க முன்பக்கம் இருந்தவன் மறுபடியும் இரும்பு துண்டால் அவன் பிடரியை தாக்கினான். அடித்தவன் பக்கம் அவன் திரும்ப பின்பக்கம் ஈட்டியோடு இருந்தவன் முழு பலத்தோடு ஆதித்த கரிகாலனின் மீது ஈட்டியை எறிந்தான். ஈட்டி ஆதித்த கரிகாலனின் முதுகை குத்தி எலும்பை உடைத்தது. ஆதித்த கரிகாலன் திரும்பி அவனை பார்த்து குத்திய ஈட்டியோடு அவனிடம் தள்ளாடி போக, இந்த பக்கம் உள்ளவர்கள் சுளுந்து வைத்து கொண்டு ஜாகிரதையாக பலகைகளை அப்புறப்படுத்தி கொண்டு கத்தியை எடுத்து ஆதித்த கரிகாலன் பின்பக்கம் நின்று அவனுடைய முதுகை வெட்டினார்கள், தோலை வெட்டினார்கள், புஜத்தை தாக்கினார்கள். இரும்புச் சங்கிலியை நாலா பக்கமும் வீசி எதிரிகளை தாக்க முயன்று தோற்றுப்போய் வெட்டுக்காயங்களின் வலியால் தவித்து பயத்தில் அலறி திரும்பிய பொழுது ரவிதாசன் அருகே வந்து அவனது இடக்கையால் ஆதித்த கரிகாலனின் வலது கையை பிடித்து இடுப்பிலிருந்து கட்டாரியை உருவி ஆதித்த கரிகாலனின் கண்களை உற்று பார்த்து எதுவும் சொல்லாமல் சரக்கென்று மார்பில் குத்தினான். கட்டாரி ஆதித்த கரிகாலனின் உடம்பை துளைத்து கொண்டு மறுபுறம் வந்தது. ஆதித்த கரிகாலன் வலியால் ஏற்பட்ட பெரும் குரலோடு தரையில் சாய்ந்தான். அவன் துடித்து ஓயும் வரை ரவிதாசனும் பரமேஸ்வரனும் பார்த்து கொண்டிருந்தார்கள். மெல்ல அந்த இடத்தை விட்டு அகன்றார்கள். சோழ சரித்திரத்திலேயே மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய வஞ்சனை ஒன்று அங்கு நிகழ்ந்தேறியது. காலாகாலத்துக்கும் பேசக்கூடிய ஒரு காரியமாக அது மாறிவிட்டது. பழைய நினைவுகள் அனைத்தையும் உதறித்தள்ளிய உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் குதிரையின் மீது ஏறினார். துக்கச் செய்தி கொண்டு வந்த வீரர்கள் எங்கே என்று தேடினார். அவர்கள் வந்து நின்று வணங்க அவர்களுக்கும் குதிரைகளை கொடுக்கச் சொன்னார். செம்பியன் மாதேவி இறந்த இடம் நோக்கி அந்த குதிரைகள் மெல்ல ஓடத் துவங்கின. நாளை காலைதான் அந்த இடத்திற்கு போய்ச் சேர முடியும். செம்பியன் மாதேவியின் சடலத்தை தஞ்சைக்கு கொண்டு வருவதா, பழையாறைக்கு எடுத்து போவதா, அல்லது எங்கு இறந்தார்களோ அங்கேயே புதைத்து விடுவதா? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் யோசித்த வண்ணமே தன் குதிரையை செலுத்தி கொண்டிருந்தார். அவருடைய அதிகாரிகள் சகலருக்கும் ஓலை மூலம் இந்த துக்கச் செய்தியை தெரிவித்தார்கள். தஞ்சையின் எல்லையை தாண்டும் பொழுது ஒரு குதிரையில் பெருந்தச்சர் அருகே வந்து வருத்தம் தெரிவித்தார். இன்னும் அருகே நெருங்கி அடி குரலில் பேசினார்.
கோவில் அஸ்திவார வேலையை நிறுத்தட்டுமா அல்லது தொடர்ந்து நடத்தட்டுமா என்று கேட்டார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் குதிரையை இழுத்து பிடித்து நடத்தினார். யோசித்தார். தொடர்ந்து நடத்துங்கள் என்றார். ராஜராஜ பெருந்தச்சர் மெல்ல விலகி வேறு பக்கம் திரும்பி குதிரையை வேகமாக தஞ்சையை நோக்கி செலுத்தினார். அந்த ஓட்டத்தில் ஒரு சந்தோஷம் இருந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.